சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ் கே வாணி சுந்தரராஜன் பேசுகிறேன். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நட்சத்திரங்கள் தான் நம்முடைய வாழ்க்கை பாதை அப்படிங்கிறத வந்து முடிவு பண்ணோம். அதாவது நீங்கள் ஒரு கோவிலில் போயிட்டு அர்ச்சனை பண்ணக்குள்ளேயும் சரி, உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படின்னு தான் வந்து கேட்டு அர்ச்சனை பண்ணுவாங்க. ஸோ ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த நேரத்தை வச்சு தான் இந்த நட்சத்திரம் அப்படின்றது கணிக்கப்படுது. நட்சத்திரத்தின் கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்னம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த நட்சத்திரங்கள் தான் உங்களுடைய திசைகளை எடுத்து சொல்லும். உங்களுடைய வாழ்க்கையில் டக்குன்னு ஒரு மாறுதல் வருது அப்படின்னு காரணம்னா ஸோ அதுக்கு நட்சத்திரம் தான் காரணம். ஸோ திடீர்னு பார்த்தீங்கன்னா கீழ்நிலையில இருக்கிற ஒருத்தர் ரொம்ப அபூர்வமான ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருப்பாரு. அதே மாதிரி மிகப்பெரிய ஒரு தொழிலதிபராக இருந்திருக்கலாம், மிகப்பெரிய ஒரு வசதி வாய்ப்புகள்ல இருக்கிறவங்க திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு கடனாளியா ஆயிட்டு நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கும், அதே மாதிரி தொழில் முடக்கங்கள் ஏற்படுறது, வருமானமே இல்லாம அவங்க வேற வேலை செஞ்சுட்டு இருக்கிறது, ஸோ இதற்கெல்லாமே காரணம் அப்படின்றது வந்து திசைகள் அப்படின்றதான். நம்மளுடைய படிப்பாகட்டும், காதல், திருமணம், சம்பாத்தியம், வேலைக்கு போய் சம்பாதிக்கலாமா, தொழில் செய்து சம்பாதிக்கலாமா, ஸோ திருமணம் எப்ப நடக்கும், கடன் வருமா, வீடு எப்ப கட்டலாம், எந்த மாதிரியான வீடுகள் கட்டலாம், குழந்தை பேரு இருக்குமா, குழந்தைகளால் ஆதாயம் இருக்குமா, ஸோ நண்பர்கள் உறவுகளுக்குள்ளான உங்களுடைய நட்பு எப்படி இருக்கும், உடல் ஆரோக்கியம், வாழ்க்கை துணை, ஸோ இப்படி எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நிர்ணயிக்கிறது அப்படின்றது கிரகங்கள். அதே மாதிரி அந்த கிரகங்கள் தான் உங்களுக்கு திசாநாதர்களாக செயல்படுவார். அப்போ உங்களுடைய லக்னத்தை அடிப்படையாக வைத்து செயல்படக்கூடிய அந்த திசாபுக்திகளின் வழியா நீங்க உங்களுடைய லைஃப்பை எப்படி நடத்துறது அப்படின்றத பிளான் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு தான் வந்து நம்ம ஜோதிடத்தை பார்க்குறோம். முன்கூட்டியே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா இது வந்து உங்களுடைய லைஃப்பை பிளான் பண்ற ஒரு விஷயம். அதே மாதிரி உங்களுடைய லைஃபோட அடுத்த கட்ட அடியை நீங்க எப்படி எடுத்து வைக்கலாம் அப்படின்றத இந்த ஜோதிடத்தின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். திருவாதிரை நட்சத்திரம் இது வந்து நட்சத்திர மண்டலத்துல ஆறாவது நட்சத்திரமாக இருக்கிறது தான் திருவாதிரை நட்சத்திரம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் நமக்கு இருக்கு. ஸோ அதுல ஆறாவது நட்சத்திரமாக, அதுவும் திரு அப்படிங்கிற சிறப்பான ஒரு அடைமொழியோட இருக்கிற நட்சத்திரம் அப்படின்றது இந்த திருவாதிரை நட்சத்திரம் தான். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல ஸோ இரண்டு நட்சத்திரங்களுக்கு தான் இந்த திரு அப்படிங்கிற அடைமொழி இருக்கும். ஒன்று திருவாதிரை, இன்னொன்னு பாத்தீங்கன்னா திருவோணம். திருவாதிரை அப்படின்றது பாத்தீங்கன்னா சிவபெருமானுடைய நட்சத்திரம், நடராஜ பெருமானுடைய நட்சத்திரம் அப்படின்றது திருவாதிரை தான். இன்னொன்னு பாத்தீங்கன்னா திருவோணம் அப்படிங்கிறது பெருமாளுடைய நட்சத்திரம். இப்ப திருவாதிரை நட்சத்திரத்தின் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மிதுனம். இந்த மிதுன ராசியில தான் திருவாதிரை நட்சத்திரத்தோட நான்கு பாதங்களுமே அடங்கும். மார்கழி மாசத்துல திருவாதிரை நாள், அதாவது நம்ம அதை ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்லுவோம். திருவாதிரையில பிறந்தவங்க நிச்சயமாக வருடந்தோறும் வருகின்ற அந்த ஆருத்ரா தரிசனத்தை போய் பாருங்க.
நடராஜ பெருமானை தரிசித்து கொள்ளுங்கள். இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு லைஃப்ல முக்கியம். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இது வருது இந்த தரிசனம் அப்படின்றது. இந்த தரிசனத்தை நீங்க பார்க்கறது உங்களுக்கு அவ்வளோ நல்லது. அப்போ மிதுனம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இரட்டைப்படை ராசி, இதற்குள்ள வருகின்ற இந்த திருவாதிரை. அப்போ திருவாதிரையோட அதிபதி பார்த்தீங்கன்னா ராகு, மிதுன ராசியோட அதிபதி பார்த்தீங்கன்னா புதன். குணங்கள் அப்படின்றது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அந்த ராகு பிளஸ் புதன் ஒரு பயங்கர டேலண்ட், பயங்கர நுணுக்கமான அறிவு அப்படின்றது வந்து உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். படித்தாலும் சரி படிக்கலைனாலும் சரி திருவாதிரையில இருக்கிறவங்க பயங்கர டேலண்டா இருப்பீங்க. அதாவது ப்ராக்டிக்கல் நாலேஜ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ ஏட்டு கல்வியை விட ஒரு சிலருக்கு, ஏன்னா ராகு தான் முதல் திசையா வர்றதுனால ஒரு சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னா படிக்க முடியாத தன்மை இருக்கும். ஆனா அனுபவபூர்வமான அறிவு அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி ஒருத்தவங்க ஒரு விஷயம் சொல்றாங்க அப்படின்னா சீக்கிரமா அதை அப்சர்வ் பண்ணக்கூடிய திறன் இருக்கும். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா புதன் ராகு அப்படின்றதுனால ரொம்ப சீக்கிரத்துல அதே மாதிரி என்ன பண்றாங்க அப்படின்றத உங்களால கிரகிச்சுக்க முடியும். ஸோ திருவாதிரை நட்சத்திரத்துல ஒரு குடும்பத்துல ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னா ஸோ அவங்க தூண் அப்படின்னு சொல்லலாம், ஆணிவேர்னு சொல்லலாம். ஏன்னா இது திருவாதிரை தான் மற்றவர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய நட்சத்திரம். அதே மாதிரி அடுத்தவங்களோட எண்ணங்களை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி செயல்படக்கூடியவர்கள். இப்போ குடும்பத்துல ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா இவ அப்பாவோட மனநிலை என்ன, அம்மாவோட மனநிலை என்னவா இருக்கும், கூட பிறந்த சகோதர சகோதரிகளோட மனநிலை என்னவா இருக்கும் அப்படின்றத திருவாதிரை முழுசா புரிஞ்சுக்கும். ஸோ முழுசா புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏத்த மாதிரி வளைந்து நெளிந்து செயல்படக்கூடிய ஒரு நட்சத்திரம். அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஏத்த மாதிரி இவங்க எல்லா ஆசாபாசங்களையும் விட்டு ஸோ அவங்களுக்கு ஏத்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கை முறைய மாத்திக்குவாங்க. எல்லாரையுமே அனுசரித்து செல்லக்கூடிய பண்பு இவங்களுக்கு இருக்கும். மற்றவங்களுக்கு நிறைய உதவி செய்யணும் அப்படின்ற எண்ணங்கள் இருக்கிறது. அதே மாதிரி நிறைய தான தர்மங்கள்ல ஆர்வம் அதிகமா இருக்கிறது. உங்க கையில ஒரு பத்து ரூபாய் இருக்குது அப்படின்னா கூட ஸோ அதுல எட்டு ரூபாய் கொடுத்துருவீங்க. பக்கத்துல இருந்து ஒருத்தவங்க பசிக்குது அப்படின்னு சொன்னா உங்களுக்குன்னு ஒரு விஷயம் எடுத்து வைக்கணும் அப்படின்ற சிந்தனை உங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுடைய மனசுல என்ன விஷயம் படுதோ அதை வெளிப்படையா பேசக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய லைஃப்ல பாத்தீங்கன்னா நிறைய தவறுகள் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அப்படின்றது வரும். ஏன்னா நீங்க பிறக்கக்கூடிய இந்த ராகு திசை அப்படின்றது இருக்கிறதுனால பிறந்ததுல இருந்து அந்த பதினைந்து வயதிற்குள்ளேயே சின்ன வயசுலயே சில தவறுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பட் ஆனா திருத்திக் கொள்ளக்கூடிய மனநிலையும் வந்து உங்களுக்கு இருக்கும். உங்க கூட பழகுற ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸா இருந்தாலும் சரி, உங்களுடைய நண்பர்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மையை செஞ்சிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. பொதுவாகவே இந்த திருவாதிரையில பிறந்தவங்கள புரிஞ்சுக்கிறது அப்படின்றது கொஞ்சம் கடினமான விஷயமாகத்தான் இருக்கும். ஏன்னா இவங்க நல்லதே யோசிச்சாலும் ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு இவங்க ஏதோ கெட்டது நினைக்கிறாங்க, பொறாமப்படுறாங்க, அந்த மாதிரி எல்லாமே அவங்க ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சுற்றி இருக்கவங்களை பொறுத்த வரைக்கும் திருவாதிரை கிட்ட இருந்து என்னெல்லாம் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணலாம், ஸோ இவங்களால எந்த வேலை நமக்காகும், இவங்களால எந்த காரியம் நமக்காகும், இவங்களை வச்சு எந்த காரியத்தை சாதிக்கலாம் அப்படின்றத பற்றி யோசிப்பாங்க. இயல்பாகவே திருவாதிரையில பிறந்திருந்தவங்களை பார்த்தீங்கன்னா ஸோ சின்ன வயசுலேயே அந்த ஃபேமிலி அட்டாச்மெண்ட்டோடையே கொஞ்சம் வளர்ற நபர்களாக இருக்கிறதுனால எல்லார் மேலேயும் ஒரு விதமான அன்பை செலுத்திடுவீங்க. நீங்கள் சின்ன வயசாக இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த விஷயங்களுமே புரியாது. யார் அத்தையாக இருக்கட்டும், மாமா இருக்கட்டும், சித்தப்பா, சித்தி, இந்த மாதிரி உறவுகள் வரிசையில் யார் என்ன சொன்னாலுமே நீங்கள் கேட்டு செய்யக்கூடிய ஒரு நபராகவே அந்த ஃபேமிலியில் வளர்ந்துருப்பீங்க. அதனால் ரொம்ப அன்பை கொடுக்கறது அப்படின்றது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். பட் ஆனால் மற்றவங்க கிட்ட இருந்து அந்த அன்பை எதிர்பார்க்குறீங்களா, அது உங்களுக்கு கிடைக்காது. பார்த்த உடனே ரொம்ப ஹார்டான நபராக தான் நீங்கள் மற்றவங்களுக்கு தெரிவிங்க. ஸோ ரொம்ப இவங்க பார்த்தா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்குது, ரொம்ப திமிரு பிடிச்சவங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் மற்றவங்களால உங்களுக்கு பெயர்கள் அப்படின்றது வந்து இருக்கும். பட் கிட்ட பழக பழக தான் திருவாதிரை அப்படின்றதோட இயல்பான குணம் அப்படின்றது தெரியும். ஸோ ரொம்ப பொலைட்டாக எல்லாருக்கிட்டையுமே சோஷியலாக பழகக்கூடிய நபர் தான், மற்றவங்களை புரிஞ்சு நடந்து கொள்ளக்கூடிய நபராக இருப்பீங்க. நல்ல ஒரு சாமர்த்தியசாலி, பேச்சு திறமை கரெக்டாக இருக்கும் உங்ககிட்ட. ரெண்டு பேருக்குள்ள சண்டை அப்படின்னா ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரியும் பேசிடுவீங்க, இவங்களுக்கு ஏற்ற மாதிரியுமே பேசிடுவீங்க, யாரையுமே பகைச்சிக்க மாட்டீங்க. ஸோ நியூட்ரலாக இருக்கும் உங்களுடைய பேச்சு அப்படின்றது, நியூட்ரலாக இருக்கும். நிறைய கற்பனை வளம் அப்படின்றது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நிறைய கவிதைகள் எழுதுறது, கட்டுரைகள் எழுதுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இயல்பாகவே திருவாதிரைக்கு வந்துடும். ஏன்னா இது மிதுனம், இது புதன் பிளஸ் ராகு அப்படின்றதுனால ரொம்ப நுணுக்கமான விஷயங்கள். அதே மாதிரி மற்றவர்கள் அறிந்து கொள்ளாத விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. ஆராய்ச்சி மனப்பான்மை ரொம்ப ஜாஸ்தி இருக்கும் உங்களுக்கு. லைஃப் வந்து ரொம்ப நல்லா அனுபவிச்சு வாழணும் அப்படின்ற ஆசை திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள் தான். அதாவது திருவாதிரையில பிறந்தவங்க சோடை போனதில்லை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. பழைய ஜோதிட நூல்கள் எல்லாமே குறிப்பிட்டிருக்காங்க. எப்பாடுபட்டாவது இந்த திருவாதிரை ஒரு உயரத்திற்கு கொண்டு வரும், தனக்கென ஒரு பெயரை வந்து நிலைநிறுத்தக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள். ஃபேமிலி அஃபெக்ஷன் வந்து ரொம்ப இருக்கும். ஒரே ஒரு நட்சத்திரத்துல திருவாதிரையில பிறந்திருந்தா போதும், அந்த குடும்பத்தை மேல தூக்கி நிறுத்தி வச்சிருவாங்க. உடன் பிறந்தவர்களாக இருக்கட்டும், தந்தையாக இருக்கட்டும், தாயாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், ஸோ இவர்களுடைய வளர்ச்சியில இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய பங்கு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கும். ஆன்மீக ரீதியிலான விஷயங்களை ரொம்ப ஆர்வம் இருக்கிறது, கோவில்ல போயிட்டு தர்ம பணிகள் செய்யறது, திருப்பணிகள் செய்யறது, நிறைய தான தர்மங்கள் பண்றதுல ஆர்வம் இருக்கும். அதே மாதிரி ஆன்மீக ரீதியிலான பிரயாணங்கள் அப்படின்றதும் திருவாதிரைக்கு அதிகமாகவே இருக்கும். இதெல்லாமே ஒரு பிளஸ் திருவாதிரைக்கு. இப்போ நெகட்டிவாக நீங்கள் சில விஷயங்களை மாற்றிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரைக்கு பார்த்தீங்கன்னா மோர் எக்ஸ்பெக்டேஷன். ஏன்னா நீங்கள் அதிகப்படியாக அன்பை கொடுக்குறீங்கல்ல, ஸோ அதை வந்து ஆப்போசிட் ஜெண்டர்கிட்ட இருந்து நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. ஆப்போசிட் ஜெண்டராக இருந்தாலும் சரி, மற்றவங்க யாராக இருந்தாலும் சரி, ஒரு அம்மாவே இருக்கட்டுமே, நீங்கள் அம்மா மேலே அளவுக்கு அதிகமான அன்பு வச்சிருக்கீங்க அப்படின்னா அம்மாவும் உங்கள் மேலே அந்த அளவுக்கு அன்பு வைக்கணும்னு எதிர்பார்ப்பீங்க. ஸோ இது இயற்கையான விஷயம்தான். அவங்க இன்னொரு குழந்தை மேலே அந்த அன்பை செலுத்துவாங்க. அதாவது நீங்கள் வாழ்க்கை துணை மேலே அன்பு வச்சாலும் சரி, உங்களுடைய குழந்தைகள் மேலே அன்பு வச்சாலும் சரி, அம்மா மேலே அப்பா மேலே யார் மேலே அன்பு வச்சாலும் உங்களுக்கு எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது அவங்க கிட்ட இருந்து இருக்கக்கூடாது. அதாவது திருவாதிரையை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே நீங்க எல்லாமே செஞ்சிருவீங்க. ஸோ அவங்க ஒரு காரியத்தோட தான் பழகுறாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியாது. வாழ்க்கையோட சில கடினமான சூழ்நிலைகளை சந்திக்கக்கூட தான் நீங்க அதை தெரிஞ்சுப்பீங்க. அதுவும் முக்கியமா பார்த்தீங்கன்னா சனி திசையில ரொம்பவே வந்து அடிபட்டு அனுபவப்பட்டு தெரிந்து கொள்ளக்கூடிய நபர்கள். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்க கையில என்ன இருக்கோ அதை குடும்பத்துக்காகவும் சரி நண்பர்களுக்காகவும் சரி செய்யக்கூடிய நபர்கள் இவங்க. மற்றவங்களை தூக்கி நிறுத்தணும், உங்களை ஃபர்ஸ்ட் முன்னேற்றிக்கிறீங்களோ இல்லையா, அடுத்தவங்களை தூக்கி விட்டு தான் நீங்கள் முன்னேறுவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு நிறைய அட்வைஸ் பண்ணுறது, ஆலோசனை கொடுக்கறது. அந்த அட்வைஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அந்த மற்றவங்களுடைய வாழ்க்கையில ஒளியேற்றிடும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அடுத்தவங்களை கை தூக்கி விடணும் அப்படின்னு நினைக்கிறதுல இவங்க டவுன் ஆகிறது, இதெல்லாமே வந்து நீங்கள் மாற்றிக்கணும். திருவாதிரையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சுயநலமாக இருக்க கற்றுக்கோங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ உங்களுடைய பொருளாதாரத்தையும் உங்களையும் நீங்கள் சிறப்பாக வச்சுக்கிட்டாதான் மற்றவங்க முன்னாடி நீங்கள் மரியாதையா இருக்க முடியும். நிறைய அவமானப்பட்டிருப்பீங்க, நிறைய அசிங்கப்படுத்தப்பட்டிருப்பீங்க. ஸோ வாழ்க்கையை முதல்ல சுயநலமா வாழ பழகிக்கோங்க. சுயநலம் அப்படின்றது எல்லாருமே தப்பா எடுத்துக்கிறீங்க. சுயநலம் அப்படின்றது உங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்துவிட்டு அடுத்தவங்களுக்கு செய்யறதா இதுல சுயநலம் அப்படின்னு நான் சொல்றேன். மற்றபடி நீங்க எதுவும் தவறா எடுத்துக்க வேண்டாம். அதே மாதிரி வேலையா இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும். ஸோ நீங்க ஒரு தொழில் பண்ணிட்டு இருப்பீங்க, நண்பர் வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு உங்ககிட்ட கேட்பாங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ்ல ஐடியாஸ் எல்லாமே ஸ்டாப் பண்ணிட்டு அவங்களுக்கு ஐடியாஸ் கொடுக்கறது. ஸோ அதன் மூலமா அவங்க முன்னேறிட்டு போவாங்க. பட் நீங்க அந்த இடத்துல தான் இருப்பீங்க. இது வாழ்க்கையோட கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் வரக்குள்ளதான் எல்லாருமே உங்களை வந்து தனியா தள்ளக்குள்ளதான் அந்த தருணத்துல நீங்க அதை வந்து புரிஞ்சுப்பீங்க. அதே மாதிரி அவசரப்படுறதை நிறுத்திக்கணும். திருவாதிரை திருவாதிரைக்கு ரொம்ப அவசரம், எந்த செயல்கள் எடுத்தாலுமே அவசரம். அதே மாதிரி ஒரு விஷயம் செஞ்சுட்டு இருக்கீங்க, ஒரு வேலை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வேலையை மட்டும் பாருங்க. அதாவது அகலக்கால் வைக்கக்கூடாது, ஆழக்கால் மட்டும்தான் வைக்கணும். திருவாதிரைக்கு பேராசைன்னு கூட சொல்லலாம். ஒரு விஷயத்த செஞ்சுட்டு இருக்கக்குள்ளேயே இன்னும் அடுத்து அடுத்து இது பண்ணலாமா, அது பண்ணலாமா, அது பண்ணலாமா, இது பண்ணலாமான்னு யோசிக்கிறப்ப நீங்க எதை பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த விஷயத்தையும் விட்டுருவீங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா, ஸோ அதையும் விட்டுருவீங்க. ஏன்னா இதுக்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா கற்றல் அப்படின்றது ரொம்ப ஈஸியா உங்களுக்கு வந்துடும். ப்ராக்டிக்கலான விஷயத்த ரொம்ப சூப்பரா பண்ணக்கூடியவர்கள் அப்படின்றதுனால இது வந்து ஒரு தானன்ற கர்வம், நமக்கு தான் இந்த வேலையை தெரியுமே அப்படின்ற விஷயம் இருக்குமே தவிர அதுல ஆழ போயிட மாட்டீங்க. ஸோ அதுல ஆழக்கால் ஊன்றாம அகலக்கால் வச்சு அடுத்தடுத்த அடுத்த விஷயங்களுக்கு போறதுதான் உங்களுக்கு தோல்வியே. ஸோ அதனால எந்த விஷயம் உங்களுக்கு நல்லா வருதோ ஒரே விஷயத்த பண்ணுங்க.
நிச்சயமாக லைஃப்பில் வந்து நீங்கள் முன்னேறலாம். ஸோ அந்த விஷயத்தை நல்லா ஸ்டடி பண்ணிக்கிட்டு அதுக்கு அடுத்து உங்களால் பண்ண முடியுதா இல்லையான்னு பார்த்துட்டு அதுக்கு மேலே நீங்கள் ஆள் வச்சு ஒர்க்கர்ஸ் வச்சு பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணலாம். தொழில் ரீதியிலான சில விஷயங்களை நீங்கள் சரியாக ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக திருவாதிரைக்கு ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். உங்கள் லைஃப் எப்படி போகுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி திருவாதிரை போனால் மட்டும்தான் வாழ்க்கையை வந்து சிரமம் இல்லாமல் மனசு வருத்தப்படாமல் மனசு சஞ்சலப்படாமல் நீங்கள் கொண்டு போக முடியும். ஸோ திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் திசையாக வரக்கூடியது அப்படின்றது பார்த்தீங்கன்னா ராகு திசை. ராகு திசை அப்படின்றது பார்த்தீங்கன்னா பதினெட்டு வருடங்கள். ஆனால் ஒரு குழந்தை பிறக்கக்குள்ள சந்திரன் ராகுவினுடைய நட்சத்திரத்தில் எந்த பாதங்களில் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த குழந்தைக்கு தசா இருப்பு அப்படின்றது இருக்கும். அப்போது ஒரு சில ராகுவினுடைய தசா இருப்பு உங்களுக்கு ஒரு பத்து வயசுல ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ பத்து வயது முடியக்குள்ள அந்த ராகு திசை அப்படின்றது முடிஞ்சிடும். அப்போ பெற்றோர்களோட அன்பும் அரவணைப்போட தான் அந்த குழந்தை வளர வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல ராகு இருந்தால் தந்தையை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அப்பா ஃபாரின்ல இருப்பாங்க, குழந்தை அம்மாவும் இங்கே இருப்பாங்க. அதே மாதிரி நான்குல ராகு இருக்கிறவங்களாம் தாயை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய விஷயம், பாட்டி வீட்டில் வளருது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ராகு ஏற்படுத்தும். அதே மாதிரி ராகு திசா காலங்களில் குழந்தைங்க கொஞ்சம் அடமெண்ட்டாக இருப்பாங்க, பிடிவாதமாக இருப்பாங்க. குழந்தைகளோட சேர்க்கைகள் பள்ளி படிக்கக்குள்ள கூட இருக்கிறவங்களோட சேர்க்கைகள் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அப்போ பத்து வயதுக்குள்ளே இந்த ராகு திசை அப்படின்றது முடிஞ்சுட்டு அடுத்த பதினாறு வருடங்கள் அப்படின்றது உங்களுக்கு குரு திசை இருக்கும். அதாவது உங்களுடைய இருபத்தி எட்டு வயது வரைக்கும் இந்த குரு திசை அப்படின்றது இருக்கும். ஸோ இந்த குரு திசைக்குள்ள ஒரு கல்லூரி படிப்பாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், வேலை, தொழில், ஸோ இதெல்லாமே அந்த டுவெண்ட்டி எயிட் தேர்ட்டி அந்த ஏஜ்குள்ளே வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குரு திசையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மேஷ லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், விருச்சிக லக்னம், தனுசு லக்னம், மீன லக்னம், கும்ப லக்னம். ஸோ இந்த லக்னத்தில் பிறந்து குரு உங்களுடைய ஜாதகத்தில் ஸோ நல்ல பிளேஸில் இருக்குது அப்படின்னா அந்த குரு திசை ரொம்ப அபாரமான வளர்ச்சியை தரும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ராகு திசையில் ஒரு குழந்தை படிக்காமல் இருந்துக்கிட்டே இருக்கிறது, அடமெண்ட்டாக இருக்கிறது, அடம் பிடிச்சிட்டு இருக்கிறவங்க எல்லாமே அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுவாங்க. இந்த குரு திசையில் நல்ல ஒரு காலேஜில் சீட் கிடைக்கிறது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சீட்லேயே காலேஜ் சேருவாங்க. நல்ல வேலை கிடைக்கும், நல்ல வாழ்க்கை துணை அமையிறது. ஸோ இதெல்லாமே குரு நல்லா இருக்கக்குள்ள உங்களுக்கு இந்த குரு திசையில அமையும். அப்போ குரு உங்களுடைய ஜாதகத்துல எப்படி இருக்கிறாரு அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ குரு வந்து உங்களுடைய ஜாதகத்துல சரியா இல்லை, இப்போ நீங்க ரிஷப லக்னமா இருக்கீங்க, ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகர லக்னமா இருக்கக்குள்ள இந்த குரு திசை அப்படின்றது சில சிரமங்களை கொடுக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா லைஃப் பார்ட்னர் வழியில கொஞ்சம் சிரமங்களை கொடுக்கறது இருக்கும். விரய செலவுகள் அதிகமாக ஆகிறது. அதே மாதிரி கடன் பிரச்சனை ஏற்படுறது. சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு குருதிசையா இருந்தாலும் கல்வியில சிறந்த ஒரு மேன்மையான விஷயங்கள் ஏற்படாதது எல்லாமே இருக்கும். ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களாக இருக்கக்குள்ள குரு பகவான் எட்டு பதினொன்னுக்குரியவர். ஸோ அப்போ உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒன்று ஹாஸ்டல்ல கூட சிலரை இருக்க இருக்க வைக்கக்கூடிய நிலையை தந்துடும். குழந்தைய வந்து குறிப்பிட்ட வயது வரைக்கும் ஸ்கூல் படிப்பாங்க. அடுத்து ஸ்கூல் பாதியிலேருந்தே ஹாஸ்டல் போட்டுருவீங்க, காலேஜும் ஹாஸ்டல். இப்போ எட்டாம் இடத்துலாம் இருக்கக்குள்ள வெளியில் போயிட்டு படிக்க மாதிரி தான் அந்த குழந்தையோட அமைப்பு இருக்கும். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றியும் தரக்கூடியவர் குரு பகவான் அப்படின்றதுனால வெளியில போயிட்டு இந்த குழந்தை படித்தா அந்த குழந்தை வெற்றி வாய்ப்பை பெறுகின்ற ஒரு குழந்தையாக இருக்கும். துலாம் லக்னத்துல இருக்கிறீங்க அப்படின்னா இந்த குரு திசை கடன் பிரச்சனைகளை தர்றது, நோய் பிரச்சனைகளை தர்றது, அலைச்சல் நிறையா இருக்கும் அந்த குரு திசையில. மகரத்தை பொறுத்த வரைக்கும் விரயங்களை அதிகமாக தர்றது, அலைச்சலை அதிகமாக தர்றது, ஊர் விட்டு ஊர் போய் படிக்கிறது, வேலை செய்யறதும் அந்த மாதிரி இருக்கும். திருமணத்திற்கு பார்த்தீங்கன்னா எல்லா வசதி வாய்ப்புகளும் இருந்தாலும் நல்ல லைஃப் பார்ட்னர் கிடைக்காத ஒரு சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தும். லைஃப் பார்ட்னரை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய விஷயத்தை ஏற்படுத்தும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி திசை. சனி திசை அப்படின்றது திருவாதிரைக்கு ரொம்ப முக்கியமானது ஒரு திசை. அப்போ இருபத்தி எட்டு வயசுல இருந்து ஒரு பத்தொன்பது வருடங்கள் இந்த சனி திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாற்பத்தி ஏழு வயது வரைக்கும் சனி திசை நடக்குது. சனி திசை அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான காலகட்டம் மனிதனுக்கு. ஏன்னா ஒரு திருமணம் முடிஞ்சு லைஃப்ல ஒரு நல்ல சந்தோஷமான நிகழ்வுகளை தானே அனுபவிக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஒரு வீடு கட்டுறது, சுயமா முன்னேறது, ஒரு வீடு கட்டுறது, வேலை, தொழில், திருமணத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய உறவுகள், வாழ்க்கை துணையின் மூலம் ஏற்படக்கூடிய சந்தோஷங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த சனி திசை தான் கொடுக்கும். சனி பகவான் கரெக்டா இருந்துட்டாரு உங்களுடைய ஜாதகத்துல அப்படின்னா பிரச்சனை இல்லை. திருவாதிரையில பிறந்தவங்க நிறைய பேர் இந்த இடத்துல தான் லேக் ஆவீங்க. அதே மாதிரி லவ் மேரேஜ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தயவு செய்து யோசிச்சுட்டு லவ் மேரேஜ் பண்ணுங்க. இப்போ பொதுவாக இப்போ கடக லக்னம் சிம்ம லக்னத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஏழாம் அதிபதியாக சனி வருவார். ஒரு சிலர் இந்த குரு திசையை தாண்டி சனி திசையில திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இப்போ சனி திசையில ஒரு திருமணம், ஒரு காதல் வருது அப்படின்னா ரொம்ப கவனமா இருங்க. ஸோ உங்களுடைய தகுதிக்கு சரியானவராக இல்லாத ஒரு வாழ்க்கை துணை தான் உங்களுக்கு கிடைப்பார்கள். ஸோ அதன் மூலம் நீங்க நிறைய எதிர்ப்புகளை சந்திக்கிறது, நான் சிம்மம் கடகத்துக்கு சொல்றேன். ஸோ நிறைய எதிர்ப்புகளை ச சந்திக்கிறது, அவமானங்களை சந்திக்கிறது, ரொம்ப பிரச்சனைகளை சந்திக்கிறது. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். வம்பு வழக்குகள், கோர்ட் கேஸ் எல்லாம் வருது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை துணை ஏதாவது ஒரு வகையில் சம்மந்தப்பட்டிருப்பாங்க. ஸோ அதனால தான் நிறைய பிரச்சனைகளை உங்களுடைய குடும்பத்தின் மூலமாகவும் நீங்கள் அதில் பிரச்சனைகளை அனுபவிப்பீங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. லவ் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா லவ் மேரேஜ் பண்ணாதீங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். சனி திசை உங்களுக்கு வருது அப்படின்னா. சிலருக்கெல்லாம் ஐந்தாம் இடத்துலலாம் சனி சம்மந்தப்பட்டுருச்சு அப்படின்னா அவங்க உங்களுக்கு முற்றிலும் பொருந்தாத ஒரு வாழ்க்கை துணை தான் தேர்ந்தெடுப்பீர்கள். ஸோ இதில் லைஃப் முழுக்க நீங்கள் கஷ் கஷ்டப்படுறதா இருக்கும், சரிங்களா? ஸோ அப்போது அதை கரெக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், சனி திசை கடினமாக போயிட்டுருக்கு, நீங்கள் ஒரு வேலையை வந்து ப்ரெஷராக இருக்குது, வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலை தேடணும் அப்படின்னா நிச்சயமாக அந்த விஷயத்த பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா அந்த குரு திசையிலேயே நீங்கள் சிலர் வேலைக்கு போயிருப்பீங்க, அப்போ ரொம்ப ராஜபோகமான வாழ்க்கை உங்களுக்கு கிடச்சிருக்கும், உங்களை பாராட்டி இருப்பாங்க, ரொம்ப நல்லா வேலை செய்கிறீங்க, ஸோ நீங்கள் இல்லைன்னா எதுவுமே இல்லை இந்த கம்பெனி அப்படின்ற மாதிரி கூட உங்களுக்கு பெயர் புகழெல்லாம் கிடச்சிருக்கும். சனி திசையை பொறுத்த வரைக்கும் அது அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகும் உங்களுக்கு. நீங்கள் என்ன நினைப்பீங்க, உங்களுடைய திறமையின் மீது அதீத ஒரு நம்பிக்கையை வச்சுருப்பீங்க. அது எல்லாத்தையுமே சனி பகவான் தூக்கி கொதறிடுவாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எந்த விஷயத்தின் மேலே நீங்கள் ரொம்ப ஆணவத்தையும் கர்வத்தையும் வச்சுருக்கீங்களோ அந்த விஷயத்தை உங்ககிட்ட இருந்து சனி பகவான் எடுத்துருவாரு. அதன் மூலமாக பயங்கரமான ஒரு படிப்பினைகளை தான் தருவார். சனி திசையில் உங்களுக்கு என்ன வேலை கிடைக்குதோ ஸோ அந்த வேலையை சரியாக செய்யுங்க. சனி திசை கடினமாக இருந்ததுன்னா சனியோட சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் நடந்துக்கணும். அவமானப்படணுமா மனசை தேத்திக்கோங்க. ஸோ இதுக்கு எல்லாமே நீங்கள் சந்திரனை வலிமைப்படுத்தணும். அப்போது உங்களுடைய மனசை திடமாக வைங்க. ஸோ நமக்கு இந்த பிரச்சனை வரப்போதா, ஓ வாழ்க்கை துணை இப்படி தானா, அது கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும், ஸோ இதை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணுமா, அந்த இடத்துல அனுபவிங்க. லைஃப் பார்ட்னர் கிட்ட ரொம்ப பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா விவாகரத்து வரைக்கும் கூட போயிடும். அதாவது இப்போ மேரேஜ் ஆகுது, சில ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆரம்பத்திலேயே அதை வந்து கட் பண்ணிடுங்க. ஸோ அதை வளர விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது பிரச்சனை தான். வளர விட்டு மிடில் பண்ணிக்கலாம் அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்றது உங்களுக்கு பிரச்சனை தான். வேலையை பொறுத்த வரைக்கும் அப்படிதான். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு இருக்கிற வேலையை விட வேணாம். அதே மாதிரி தொழில் எடுக்கிறதுனா கூட கவனமாக எடுங்க. சனி பகவான் மட்டும் உங்களுக்கு நல்லா இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ஜாதக ரீதியாக நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, சனியை பொறுத்த வரைக்கும் மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுன்றது சிறப்பு. குருவோட பார்வையை பெற்று திசை நடத்துறதுன்றது இன்னும் சிறப்பு. இந்த மாதிரி சனி பகவான் இருந்துட்டாருன்னா நிச்சயமா ரொம்ப சூப்பரான ஒரு இடத்துல உங்களை வைப்பார். தொழிலாக இருக்கட்டும் வேலையாக இருக்கட்டும் நல்ல ப்ரமோஷன் கிடைக்கிறது, நல்ல சம்பளம் கிடைக்கிறது. தொழிலில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விருத்தி அடைகிறது, ஒரு தொழிலுக்கு ரெண்டு தொழில் தொடங்குறது, மூணு தொழில் தொடங்குறது, அந்த அங்கீகாரம் கிடைக்கிறது எல்லாத்தையுமே சனி பகவான் இந்த இடத்துல தருவார். அதே மாதிரி சோசியல் சர்வீஸ் பண்றவங்களுக்குலாம் நல்ல பெயர் புகழ் இருக்கும். ஸோ இதெல்லாத்தையுமே கரெக்டாக பார்த்துக்கோங்க. சனி சரியில்லைன்னா நோயில தள்ளுறது, கடன்ல தள்ளுறது, வேலை சரியா இல்லாதது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். உங்களுடைய ஜாதகத்துல பூர்வ புண்ணியம் நல்லா இருந்தது அப்படின்னா உங்களுக்கு கை கொடுக்க ஒருத்தர் இருந்துகிட்டே இருப்பாங்க. பட் எதுவுமே சரியில்லை அப்படின்னா ஒரு லோன்லியா நீங்க ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். ஸோ அதனால சனி திசையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ஏழு வயதிற்கு மேல புதன் திசை அப்படின்றது வரும். இந்த புதன் திசை அப்படின்றது பதினேழு வருடங்கள். அப்போ ஒரு அறுபத்தி நாலு வயசு வரைக்கும் அந்த புதன் திசை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ புதனை பொறுத்த வரைக்கும் ராசி அதிபதியினுடைய திசை. அப்போ புதன் உங்களுடைய ஜாதகத்துல வலிமையா இருக்குது அப்படின்னா சனி திசையில நீங்க நிறைய கஷ்டப்பட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன் திசை உங்களுக்கு நல்ல அருமையான ஒரு உயர்வை தரும். ஸோ நீங்க எதிர்பார்க்காத மாற்றங்கள், லைஃப்ன்றதே அப்படிதானே. ஸோ எப்போ எது நடக்கும் அப்படின்ற விஷயம் தெரியாது இல்லைங்களா?
அப்போ உச்சபட்ச ஒரு வளர்ச்சி, உச்சபட்ச ஒரு புகழ், உறவுகளுக்கு மத்தியில் ஒரு மரியாதையை ஏற்படுத்தி தர்றது. யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்தினாங்களோ ஸோ அவங்களே வந்து உங்களை கூப்பிட்டு கௌரவிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கிறது. நீங்கள் வேலையில் என்ன சாதிக்கணும்னு நினச்சிங்க, தொழில் என்ன பண்ணணும்னு நினச்சிங்க, ஸோ இது எல்லாத்துலேயுமே அப்படியே வழி விட்டுரும் புதன் திசை அப்படின்றது நல்லா இருக்குது அப்படின்னா. ஸோ புதன் திசை உங்களுக்கு சரியில்லாமல் நடைபெறுது அப்படின்னா ஸோ அந்த இடத்துல சில சிரமங்கள் இருக்கும். நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறது, மாமா வழி உறவுகளால் உங்களுக்கு நிறையா ப்ராப்ளம்ஸ் வர்றது, ஸோ வேலையில் பிரச்சனை, நோய், கடன் ஏற்படக்கூடியது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா வியாபார கடன் அப்படின்றது புதன் திசையில் அதிகமாக வந்துடும். ஸோ இதில் எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் திசை முடிஞ்சிட்டு ஏழு வருடம் கேது திசை. இந்த கேது அப்படின்றது ஒரு எழுபத்தி ஒரு வயசு வரைக்கும் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். மூன்று ஆறு பத்து பதினொன்றுல கேது இருக்கலாம். அதுலேயும் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடாது இந்த வயசுல. ஏன்னா நோய் பிரச்சனைகளை வந்து கேது அந்த இடத்து பீரியட்ல உங்களுக்கு தரும். ஒரு மன விரக்தியை தரது, கடவுள் வழிபாடு, கடவுள் தான் நமக்கு எல்லாம் அப்படின்ற மாதிரியான அனுபவங்களை வந்து உங்களுக்கு கேது கொடுத்துரும். ஆன்மீக ரீதியிலான பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்னுல இருந்து இருபது வருஷம் ஒரு தொண்ணூற்றி ஒரு வயசு வரைக்கும் சுக்கிர திசை. கடைசி நிமிடங்களும் ஒரு சந்தோஷமா போகக்கூடிய விஷயம் இருக்கும். சுக்கிரன் நல்லா இருந்தது அப்படின்னா சொகுசாக வாழ்ந்து சொகுசாக வாழ்க்கையை முடிக்கக்கூடிய விஷயம் இருக்கும் சுக்கிரன்ல. இந்த வயசுக்கு மேலேயும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியிலான வருமானம் இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு வகையில வருமானம், குழந்தைகள் மூலமாக வருமானம், சொகுசு வாழ்க்கையை இந்த காலகட்டத்தில் அனுபவிக்கக்கூடிய விஷயம் இருக்கும். பட் ஆனால் சுக்கிரன் கெட்டு போயிருது அப்படின்னா உடல் நோய்வாய்ப்பட்டு சிரமங்களை அனுபவிக்கிறது, பெண்கள் மூலமாக சிரமங்களை அனுபவிக்கிறது, சந்திக்கக்கூடாத சில நிகழ்வுகளை சந்திக்கிறது எல்லாமே இந்த சுக்கிர திசையில இருக்கும். ஆரம்ப கால திசை அப்படின்றது ராகு திசை. ஸோ ராகு திசை உங்களுக்கு சரியில்லை அப்படின்னா துர்கை வழிபாட்டை வந்து நீங்க ரெகுலரா பண்ணுங்க. பதினெட்டு வருட ராகு திசை. இப்போ குழந்தையா இருக்கக்குள்ள அம்மா அப்பாங்க தான் பண்ணணும் இதை. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா குரு திசை உங்களுக்கு சரியில்லாத நிலையில இருக்கக்குள்ள திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, அது உங்களுக்கு சிறப்பான விஷயங்களை செய்யும். அதே மாதிரி வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்றது, பைரவருடைய வழிபாடு பண்றது, பைரவருடைய வழிபாடு பண்ணுங்க. திருவாதிரைக்கு பொதுவாக பைரவர் வழிபாடு மிக மிக உகந்த வழிபாடு. சனி திசையில ரொம்ப கடினமா இருந்தது அப்படின்னா ரெகுலரா சிவபெருமானுடைய வழிபாடு பண்ணுங்க, நடராஜருடைய வழிபாடு பண்றது. அதே மாதிரி உங்களால் முடிந்த அளவுக்கு அன்னதானம் பண்ணுறது, உடல் ஊனமுற்றவர்களாக இருக்கட்டும், வாயில்லா பிராணிகளாக இருக்கட்டும், ஸோ உணவு வைக்கிறது, இது எல்லாத்தையுமே பண்ணுங்க. அதே மாதிரி எந்த ஒரு பிரச்சனைக்குமே நீங்கள் வந்து முன்னே போய் நிற்காதீங்க. ஸோ இவங்களுக்கு நான் இதை சரி பண்ணி தரேன், ஸோ இவங்களுக்காக இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன் அப்படின்ற மாதிரியான எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் முன்னே போய் நின்றுடாதீங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் திசையை பொறுத்த வரைக்கும் பெருமாள் வழிபாடு உங்களுக்கு உகந்த வழிபாடாக இருக்கும். மகாவிஷ்ணு வழிபாடும் பெருமாள் வழிபாடும் சனிக்கிழமைகளை நீங்கள் ரெகுலராக பண்ணுங்க.